நயன்தாரா இல்லனா த்ரிஷா, அஜித் படத்தில் நடிக்கும் த்ரிஷா. தமிழ் சினிமாவில் நடிகைகள்ல இப்போ வரைக்கும் டாப்ல இருக்கிற நடிகை அது நயன்தாரா தான். அவங்களுக்கு அடுத்தடுத்த இடங்கள்ல தான் மற்ற நடிகைகள் வருவாங்க, த்ரிஷா உட்பட. த்ரிஷா எப்பவுமே சீசனுக்கு கிடைக்கிற பழம் மாதிரி அப்பப்போ ஒரு படம் நடிப்பாங்க. அதுல ஒரு படம் பெரிய ஹிட் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு தமிழ் பசங்க மைண்ட்ல கிரஷ்ஷா இருப்பாங்க. அப்புறம் லிஸ்ட்ல இருந்து போயிடுவாங்க. உதாரணத்துக்கு விண்ணை தாண்டி வருவாயா, மங்காத்தா, நைன்டி சிக்ஸ், இப்போ பொன்னியின் செல்வன் வரைக்கும் இந்த மாதிரியான படங்கள்ல நடிச்சு அப்பப்போ தான் யாரு அப்படின்னு நிரூபிச்சுக்கிட்டே இருப்பாங்க நம்ம த்ரிஷா. அப்படித்தான் இவங்க கடைசியா நடிச்ச பெரிய ஹிட் அடிச்ச படம் அப்படின்னா அது பொன்னியின் செல்வன் தான். இந்த படம் வெற்றியை தொடர்ந்து நம்ம த்ரிஷா அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துச்சு. அதுல அவங்க இப்போ நடிக்க போற படங்கள் பற்றி தான் நாம பார்க்க போறோம். அதுல முதலாவதா லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல தயாராக போற படம் தான் thalapathy sixty seven. இந்த படத்தை தான் இப்போ தமிழ் சினிமாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த படத்துல நம்ம த்ரிஷா அவர்கள் வில்லியா நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு அடுத்ததா நம்ம ஏ கே அவர்களோட விக்னேஷ் சிவன் படத்துல ஹீரோயினா நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. என்னை அறிந்தால் படத்துக்கு அப்புறமா நம்ம அஜித் அவர்களோட த்ரிஷா அவர்கள் மறுபடியும் சேர்ற படம் தான் இந்த ஏ கே சிக்ஸ்டி டூ. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, விக்னேஷ் சிவன் இயக்கம் அப்படின்னாலே அதுல அஜித் நடிக்கிறாரு, பெரிய ஹீரோ நடிக்கிறாங்க அப்படின்னாலே அதுல கண்டிப்பா ஹீரோயின் நம்ம நயன்தாராவா தான் இருக்கணும். ஆனா இந்த அஜித் அவர்களுடைய அறுபத்தி ரெண்டாவது படத்துல ஹீரோயின் நயன்தாரா கிடையாது. அதுக்கு பதிலா த்ரிஷா அவர்களை தான் ஹீரோயினா போட போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடைசியில நம்ம வடிவேல் அவர்கள் சொன்னது மாறி போச்சு பாருங்களேன். நயன்தாரா இல்லைன்னா த்ரிஷான்னு ஆகிடுச்சு.